அன்பு நண்பர்களே, பால் குடிப்பதன் செல்வங்களைப் பற்றி இஸ்லாமிய கண்ணோட்டத்திலும் ஆரோக்கிய கண்ணோட்டத்திலும் இன்று பேசுவோம். பால் ஒரு சாதாரண பானம் அல்ல. அல்லாஹ் நமக்கு அளித்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வரமாகும். குர்ஆனிலும் ஹதீஸிலும் பாலின் மகத்துவம் விவரிக்கப்படுகிறது. அதேபோல் ஆரோக்கிய ரீதியாக பால் நமது உடலுக்கு பல நன்மைகளை வழங்குகிறது. முதலில் இஸ்லாமிய கண்ணோட்டத்தை பார்ப்போம். புனித குர்ஆனில் சூரத்துன் நஹல் 16 முதல் 66 அல்லாஹ் கூறுகிறான், உனது வயிற்றுக்கும் இரத்தத்துக்கும் இடையிலிருந்து தூய்மையான மற்றும் இனிமையான பால் உருவாகிறது. இந்த வசனத்தில் பாலின் தூய்மையும் நோய் நிவாரண குணமும் குறிப்பிடப்படுகிறது. பால் குடிப்பதை ஒரு வணக்கமாக மாற்ற 7 சுன்னத்களை பின்பற்றலாம். 1. பிஸ்மி சொல்லவும். 2. வலது கையால் குடிக்கவும். 3. உட்கார்ந்து குடிக்கவும். 4. சிறிது சிறிதாக 3 மூச்சில் குடிக்கவும். 5. குடித்த பின் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லவும். 6. வாயை கழுவவும். 7. ஒரு சிறப்பு துஆவைச் சொல்லவும். அல்லாஹும்ம பாரிக் லினா ஃபீஹி வசித்னா மின்ஹு மைனஸ் அல்லாஹ்வே, எங்களுக்கு இதில் பரக்கத் வழங்கி இதை எங்களுக்கு அதிகப்படுத்தவும். இந்த துஆவைச் சொல்வது வீட்டில் செல்வத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டுவரும் என்று நம்பப்படுகிறது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாலை மிகவும் விரும்பினார்கள். ஒரு ஹதீஸில் பால் உணவாகவும் பானமாகவும் இருக்கிறது என்று அவர்கள் கூறியுள்ளார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால் குடிக்கும்போது அதன் ஆசீர்வாதத்துக்கு நன்றி கூறி அல்லாஹுவை புகழ்ந்தார்கள். பாலின் இந்த ஆன்மீக மகத்துவம் நமது நம்பிக்கையை வலுப்படுத்தி வீட்டில் பரக்க கொண்டு வரும். இப்போது ஆரோக்கிய நன்மைகளை பார்ப்போம். பாலில் புரதம், calcium, vitamin A, B, potassium, phosphorus, niacin போன்ற ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. இவை எலும்புகள் மற்றும் பற்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றன. முடி மற்றும் நகங்களை வலுப்படுத்துகின்றன. தசைகளுக்கு வலிமை அளித்து கண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன. குழந்தைகளின் மூளை வளர்ச்சிக்கும் பால் நன்மை பயக்கும். மிதமான அளவில் பால் குடிப்பது மாரடைப்பு, பக்கவாதம் போன்றவற்றை தடுக்க உதவும். குரானில் கூறப்பட்டவாறு பால் தொண்டையில் ஒட்டாமல் எளிதில் ஜீரணமாகும் ஒரு பானமாகும். இது நமது ஜீரண மண்டலத்தை சீராக்குகிறது. ஆனால் சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பால் அதிகமாக குடித்தால் சளி, கொலஸ்ட்ரால் அதிகரிப்பு, இதய நோய், சர்க்கரை நோய், சிறுநீரக பிரச்சினைகள், ஒவ்வாமை போன்றவை ஏற்படலாம். எனவே மிதமான அளவில் மட்டும் குடிக்கவும். தூய்மையான பாலை தேர்ந்தெடுக்கவும். மைனஸ் உள்ளூர் பசும்பால், ஆட்டுப்பால் அல்லது தரமான பாக்கெட் பால். கலப்படம் செய்யப்பட்ட பாலை தவிர்க்கவும், ஏனெனில் அது ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிக்கும். குழந்தைகளுக்கு பால் குடிப்பது மிகவும் முக்கியம். அவர்களுக்கு மேற்கூறிய துஆவை கற்றுக் கொடுக்கவும். இது அவர்களின் வாழ்க்கையில் பரக்க கொண்டு வரும். ஆனால் 2 வயதுக்கு மேல் ஆண் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுப்பதை தவிர்க்கவும், ஏனெனில் இது பெண்மை குணங்களை வளர்க்கலாம். முடிவாக, பால் குடிப்பது உடல் மற்றும் ஆன்மீக செல்வங்களை வழங்குகிறது. தூய்மையான பாலை மிதமான அளவில் குடிக்கவும், சுன்னத்களை பின்பற்றவும், துஆவைச் சொல்லவும். மைனஸ் இவை அனைத்தும் நமது வீட்டில் ஆசீர்வாதத்தையும் ஆரோக்கியத்தையும் கொண்டு வரும். அல்லாஹ் இந்த அமல்களைச் செய்யும் தௌஃபீக்கை நமக்கு அளிக்கட்டும். ஆமீன்.